வணக்கம். NELLAI CARS பாவூர்சத்திரம் தென்காசி மாவட்டம். நம்ம கார் செட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசியிலேருந்து ஒம்பது கிலோமீட்ரு, திருநெல்வேலியிலேருந்து நாற்பது கிலோமீட்ரு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முன்னால் இன்னொரு ஸ்டாப் உண்டு நமக்கு. இப்போ திருவள்ளூர்லேருந்து இறங்கிங்கன்னா இன்னொரு ஸ்டாப்பில் என்ன ஸ்டாப்பு நம்ம அதுக்கு முன்னாடி கடை இருக்குது. அப்போ தென்காசியில் வந்தாலும் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப்பு இன்னொரு ஸ்டாப்பில் இறங்கினா பக்கத்துலேயே இங்கே ஆட்டோ பிடிச்சிங்க போகணுன்னா இங்கே வந்து இறங்கிங்கன்னா ஒரு மூணு செட் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டு பைக்கில் கூட்டி வண்டி காட்டிடுவோம். இந்த எல்லா வண்டியும் இருக்கும். லோடு வண்டிலேருந்து போனால் செவன்லேருந்து அனைத்து ஆட்டோலேருந்து எல்லா வண்டியும் இருக்கும். எந்த வண்டியும் நம்மகிட்ட வந்து எட்டு நம்பி எட்டு போயிடலாம். வண்டியும் தெளிவாக வச்சுருப்போம். ஸ்கூட்டிலேருந்து புல்லட்லேருந்து எல்லா வண்டியும் வண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அசலான தோஸ்து ப்ளஸ்ஸு அஞ்சு போல்ட்டு இருபது மாடல் ஒரே ஓனர். எஃப்சிஎல்லாம் ரெண்டு ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு சில எல்லாம் காட்டி கொடுத்துருவோம்.
ரெண்டாயிரத்தி இருபது மாடலு.
இருபது மாடல் ஒரே ஓனர் தான். தோஸ்து ப்ளஸ்ஸு அஞ்சு போல்ட்டு தொட்டிக்கிட்டலாம் ஜம்முன்னு இருக்கும். டயர்லாம் போட்டு கொடுத்துருவோம். டயர்லாம் ஒரு மாதிரி நூல் பிடிச்சி போயிருக்கு, டயர் போட்டுருவோம்.
சுமாராக தான் இருக்கு டயர்.
தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். இருபது மாடல் ஒரே ஓனர், எழுபத்தாறு நம்பர், லோக்கல் நம்பர், இருபது மாடல் அசலான தோஸ்து. சீட்லாம் போனால் சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். இன்னொன்று சர்வீஸ் அடிக்கலை.
வண்டி எடுத்தால் ஒரு செலவும் இல்லை.
ஆமாம், அப்படி எடுத்து ஆயிலை மட்டும் மாற்றி ஓட்டிருக்கலாம். வாங்கி வீட்டில்
டீசலு
டீசல் போடணும்ல, டீசல் போடணும், ஆயில் மாற்றணும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் அசலான தோஸ்து அஞ்சு போல்ட்டு ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரெக்டாக கரெக்டாக கட்டி கொடுத்துருவோம். ரேட்டு ஏழு லட்சத்தி பத்தாயிரம் வரும். ஃபைனான்ஸு ஒரு ஆறு ஆறு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் போடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டே ஓனர் தான். எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் ஒரு காட்டி கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும். டயரு பாடி சேஸு தொட்டியெல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாம் காட்டுங்க, கிட்ட வச்சு காட்டுங்க. டயரு தொட்டியெல்லாம் ஆமாம், டயரு தொட்டி பாடி எல்லாம் காட்டுங்க. ஸ்டீல் பாடி போட்டிருக்கு. நாகத்தேடு போட்டு தொட்டிலாம் தொட்டிலாம் நாகத்தேடு போட்டிருக்கு. சூப்பராக இருக்கும் வண்டி. பதினொன்று மாடல் ரெண்டே ஓனர் தான். டாடா ஏஸ் ஹெச்டி எடுக்காலும் செலவே கிடையாது. ஆயிரம் மாற்றணும் ஓட்டணும் தான். டாடா ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ரெண்டு ஓனர். ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் வரும். எஃப்சிலாம் காட்டி கரண்டாக கொடுத்துரும். வண்டி தெளிவான வண்டி. நேரில் வந்து பாருங்க, சூப்பராக வண்டி. Four nought seven single wheel F C பதினோராம் மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டாம் மாதம், மூணு ஓனர். தொட்டிக்கிட்டலாம் சூப்பராக இருக்கும். இன்னும் சர்வீஸே அடிக்கலை. சர்வீஸே நேற்று வந்து சுட சுட வீடியோ போட்டாச்சு. ரேட்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரரூவா வரும். இது ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல்.
ரீபெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவீங்களா?
அது இன்னும் சர்வீஸே அடிக்கலை. வந்துடும். ஒன்று மாடல் ஒன்று மாடல் எஃப்சி பதினோராம் மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டாம் மாதம், மூணு ஓனர். வண்டி ஒழுக்கமான வண்டி, கேபின் அடிப்படாத வண்டி. ரேட்டு ரெண்டு போர் நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம்.
இது என்ன விலை செஞ்சு கொடுப்பீங்க.
பெயிண்ட் அடித்து கொடுப்போம். வேறு எல்லாம் வேறு எல்லாம் கரண்டாக தான் இருக்குது.
ஃபுல் பெயிண்டிங்
வேறு எல்லாமே டயர் நல்லா இருக்குது, இன்சூரன்ஸ் கரெக்டாக இருக்குது, எஃப்சி கரெக்டாக எல்லாம் கரண்டில் இருக்குது. மூணே ஓனர் தான், லோக்கல் அட்ரஸ் தான் இருக்குது. புக்கை ஸ்டாண்டர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஃபுல் பெயிண்டிங் பண்ணி கொடுப்பீங்க.
ஃபுல் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். வண்டி லோக்கல் ஓட்டு நல்ல வண்டி. கிளம்பி சாத்தலாம். ஒரு கம்பெனிக்கு யூஸ் பண்ணதுக்கு, ஒரு இந்த சிமெண்ட் கடை வச்சுருக்கவங்களுக்கு ஆகும். சிமெண்ட் கடை இவங்களுக்கு அந்த லோக்கல் அடக்கைக்கு ஆகும். நாலு ட்ரெயின் தான் அப்புறம் அசலாக போகும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் அபே எல்டி ஒம்பது மாடல் நீளத்தொட்டி, ரெண்டே ஓனர் தான். எஃப்சியெல்லாம் கண்டா காட்டி கொடுத்துருவோம். வண்டி பாருங்கள், தொட்டிலாம் காட்டும். வண்டி வேலை பார்த்து பெயிண்ட் அடித்து மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுருவோம். இந்த பெயிண்ட் கிடையாது, பெயிண்ட்டு மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுருவோம். நீங்கள் பார்த்து சீட் கவர் போட்டு சின்ன வேலையெல்லாம் பார்த்து வண்டி நீட்டாக கொடுத்துருவோம்.
சீட்லாம் போடணும்.
எல்லாம் போட்டு கொடுத்துருவோம், நீட்டாக போட்டு கொடுத்துருவோம். சீட்டு பெயிண்ட்டு மஞ்சள் கலர் பெயிண்ட் அடித்து சம்முன்னு கொடுத்துருவோம். வண்டியோட ரேட்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டே ஓனர், லோக்கல் நம்பர். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது model Mahindra pickup one point three life taxi வண்டி வந்து லைஃப் டாக்ஸி வந்துடும். வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும். வண்டியை பாரு, தொட்டிக்கிட்டலாம் சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வண்டியை பாரு சூப்பராக இருக்கும். இந்த வண்டியில் ஒரே ஒரு மைனஸ் ஓனர் மட்டும்தான், மூணு ஓனர். அதே மாதிரி தொட்டி டயரு ஏர் எல்லாம் சூப்பராக இருக்கும். உள்ளெல்லாம் காட்டுங்க தொட்டியை எப்படி இருக்குது. புது டோரு, புது பிளாட்ஃபார்ம் எல்லாம் போட்டாச்சு. டயர்லாம் காட்டுங்க, ஃப்ரண்ட் டயர்லாம் காட்டுங்க, உள்ளே காட்டுங்க. இருபது மாடல், மூணு ஓனர், மஹிந்திரா பிக்கப்பு, பெரிய வண்டி, one point three life taxi வண்டியை காட்டுங்க. இதை காட்டுங்க, one point three life taxi வண்டி. வண்டி சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் வெறும் அறுபத்தி ஏழாக ஓடி இருக்கும். ஒரிஜினல் ஓட்டம் தான். வண்டி வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். விலை வந்து ஏழு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்லுதும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸே ஒரு ஏழு லட்ச ரூபா போட்டுக்கலாம். இது வந்து டாட்டா மெகா ஆக்சல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர் தான். உங்களுக்கு எஃப்சி, இன்சூரன்ஸு, கேரியலு, பெயிண்ட் எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி நேரத்தான் தான் வந்திருக்கு. எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம். வேறு நீட்டாக வண்டி இப்படி கொடுக்க மாட்டோம். மேலே கேரியல் அடிச்சிருவோம். எஃப்சி எல்லாம் காட்டி டயர்லாம் நல்லா இருக்குது. பாடி டிங்கரெல்லாம் பார்த்து பெயிண்ட் அடிச்சு ஜம்முன்னு கொடுத்துருவோம். பதினேழு மாடல் மெகா ஆக்சல், ஒரே ஓனர், தொட்டி எட்டாயிரம் லிட்டர் வரும். நல்ல தொட்டி, நல்ல வண்டி, ஒரு ஓனர் வண்டி.
ஃபுல் ரீபெயிண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துருவோம். எல்லா வேலையும் பார்த்தே கொடுத்துருவோம். மேலே சீட் கவரு, மேலே டாப் கேரியர் எல்லாம் போட்டு கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டாட்டா மெகா ஆக்சலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் காட்டி கரண்டாக பெயிண்ட் அடித்து எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு வந்து மூணு ரூபா வரும். மூணு லட்சத்தி அறுபதாயிரம் வரும். மாதிரி சூப்பர் கேரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டே ஓனர், எஃப்சி இந்த எட்டாம் எட்டாம் மாதம், இன்சூரன்ஸ் எட்டாம் மாதம் இருக்குது. எஃப்சி அடுத்த எட்டாம் மாதம் இருந்து எட்டாம் மாதம், ரெண்டு ஓனர். வண்டி பாருங்க, டீசல் வண்டி, ஒரு டீசல் பதினெட்டு கிலோமீட்டர் கிடைக்கும். நீங்கள் டாட்டா எடுக்க இந்த வண்டி எடுக்கலாம். சூப்பராக வண்டி, இல்லை பிக்கப் இருக்கும், மைலேஜ் இருக்கும், நல்லா ஸ்பீடு போகும். உங்களுக்கு கொரியர் கம்பெனி, மிட்டாய் கம்பெனி, அப்பளப்பொரி கம்பெனி, எல்லா கம்பெனிக்கும் ஆகும். டீசல் வண்டி
பார்ப்போம்.
திறந்து காமிக்கணுமோ? கூண்டுலாம் சூப்பர், கூண்டுலாம் பெரிய ஒரு அரிப்பு கிரிப்பு எதுவுமே இருக்காது.
புதுசு புதுசு மாதிரி இருக்குது.
புது கூண்டு தான், அதில் எந்த வேலையும் இருக்காது.
பால் வண்டி எதுனாலும் வச்சுக்கலாம்.
பால் வண்டி, மிட்டாய் கம்பெனி, பெரிய ஃபேக்ட்ரி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். மாறி சூப்பர் கேரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி. இப்போ டீசல் வண்டி இப்போ நிப்பாட்டாங்க. பெட்ரோல் வண்டி தான் வருது. நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரு கம்பெனி நல்ல வண்டி. ரேட்டு மூணு அறுபதுன்னு சொல்கிறோம், நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். இப்போ டாட்டா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு வண்டி, ரெண்டே ஓனர் தான். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. எல்லா வேலையும் பார்த்தாச்சு. டயர் போட்டாச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சு, தொட்டி வேலை பார்த்தாச்சு, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எஃப்சி அடுத்தது ரெண்டாம் மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டே கொடுத்துருவோம். Blue colour paint, metallic paint வண்டி. இதே டாடா வாங்க போனீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா வரும். மெகானால ரேட்டு கம்மியாக கொடுப்போம். இது டாடா மேலே பிக்கப் இருக்கும், நல்ல இழுவ இருக்கும். சூப்பர் வண்டி, டீசல் வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி. டாட்டா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி அடுத்தது ரெண்டாம் மாதம் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். வண்டியில் சீப்பன் பஸ் ரெண்டு நாற்பது தான். ஒரே வரல ரெண்டு நாற்பது தான். ஃபைனான்ஸ் ரெண்டு ரூபா ஒன்றுமே ஃபைனான்ஸ் போட்டு விடலாம் உங்களுக்கு. பார்த்தா அசலான தோஸ்து, தோஸ்து ப படா தோஸ்து, படா தோஸ்து பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஓனர் ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல். எஃப்சிலாம் படா தோஸ்து, படா பெரிய வண்டி, ஐ ஃபோர் லைஃப் டாக்ஸி வராது, ஆனுவல் டாக்ஸி வண்டி.
வெறும் தோஸ்து, அதான் தோஸ்து.
தோட்டிக்கிட்டலாம் சூப்பராக இருக்கும். இருபத்தொன்று மாடல், ரெண்டு ஓனர், எல்லாமே கரண்ட்லாம் இருக்குது. ஒரு ரேட்டு பாருங்க எட்டாயிரம் ரூபா வரும். எட்டாயிரம் எட்டு இருபத்தஞ்சி வரும். சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி தெ தெளிவாக இருக்கும். டயர்லாம் பாருங்க, புது டயர், டயர்லாம் புது டயர். ஆட்டு டிஸ்க்லாம் ஆல்ட்ரு பண்ணியிருக்கு, டிஸ்க்லாம் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்கு. இருபத்தொன்று மாடல் படா தோஸ்து, எஃப்சிலாம் கரண்ட்லாம் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தாயிரம் வரும். நேரம் வந்தால் கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுக்கும். ஃபைனான்ஸு உங்களுக்கு ஏழு ஐம்பது போட்டுடலாம் ஃபைனான்ஸ்.